நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பழியஞ்சி பாத்துன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றுமில். அன்பும் மரனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? போய் பெறுவது எவன்? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்வான் என்பான் துணை.
இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அரணிழுக்காயில் வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அத்தும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அத்தும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும், தெய்வத்துள் வைக்கப்படும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை, இல்வாழ்வான் என்பான் துணை.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர்.
Hello, good evening. எங்கள் அழைப்பை பகவானப்படுத்தி இங்கே வந்த all my friends, my relatives, all the press people and all the musicians here, and most respected Lydian, Lydian's father and his daughter, your entire team, thank you. எங்களுக்காக வந்தது பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். And all the press people, good evening. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு most happiest day in my life அப்படி சொல்லிக்கலாம்.
And காளியோட கல்யாணங்கும்போது எங்களுக்கெல்லாம் அது ஒரு ட்ரீம். அது இன்னைக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு நாள் இன்னைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும். அது ரொம்ப சந்தோஷம். என்னென்னா பொள்ளாச்சி ஊத்துக்குளி காளிங்கராயர் ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஷூட்டிங்கெல்லாம் போகும்போது ஊத்துக்குளி ஜமீன் ஊத்துக்குளி ஜமீன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஊத்துக்குளி ஜமீன் ஃபேமிலியிலேருந்து என் வீட்டுக்கு என் மருமகளாக தாரு வந்ததில் கடவுள் புண்ணியம், அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். And thank you Hari. இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன், என் பொண்ணு இப்போது அது கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். And from your family, Babulal family, most respected family in Chennai. எங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகள் இல்லை, எங்கள் பொண்ணு. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஈவினிங்கில் எல்லா சந்தோஷம் லாஸ்ட் ஒரு 37 இயர்ஸாக என் சந்தோஷங்கள் எல்லாமே, நான் சந்தோஷமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து த்ரூ ப்ரெஸ் அவங்க தான் என்னோட என்ன சொல்ல எல்லா வளர்ச்சியிலையும் என் கூடயே ட்ராவல் பண்ண. அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வேணும். மேரேஜ் வந்து குருவாயூரில் 8க்கு. அப்போது மேரேஜ் முடியும் போதே இம்மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா இது பண்ணியிருக்கோம். Thank you, thank you so much. எல்லோரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லோரையும் ப்ளஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போகணுங்கிறத சொல்லிக்கிறேன். Thank you so much once again. Thank you.
And gentlemen, நம்ம காத்துட்டு இருந்த அந்த ஒரு தருணம். It's time for us to invite Kalidas and Tharini to join us. But அது எல்லாத்துக்கும் முன்னாடி அவங்க ரெடியான பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ரெடி அப்படின்னா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து let's make this a beautiful memorable start to our wedding celebrations. Ladies and gentlemen, இப்போ நீங்க கேட்ட மாதிரி this is the coming together of two fantastic families creating wonderful memories, not just amongst themselves, but இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரோடையும். ஸோ நல்ல ஒரு கைத்தட்டல் உங்களோட புன்னகையோட let's welcome Kalidas and Tharini.
அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை, மரத்திற்கும் அஃதே துணை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும். என்பில் அதனை.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இன்னைக்கு இங்கே ஸோ ஆப்வியஸ்லி ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது and I am extremely happy and I'm extremely grateful and I can't believe that the day is finally here, that the day that I get married to the love of my life. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது and I definitely need, we all need all of your love and blessings, and thank you so much for coming all the way here to come and see us and bless us. Nejamave, it really means a lot to all of us. And thank you so much. I think Kali also has a lot to say, so I'm just gonna <laughs> pass it on to him. Thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. எனக்கு வந்து இப்போ என்ன பேசுகிறேன்னு தெரில, ரொம்ப பிளாங்காக இருக்குது. யூஸ்வலாக ஸ்டேஜ் ஏறினா ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிவிடுவேன். ஏன்னா quite familiar standing on stage and talking. But இப்போ என்னன்னு தெரில, புதுசாக ஒரு நர்வஸ்னஸ், ஒரு பயம் எல்லாமே இருக்குது. இப்போ என்ன சொல்லணும்னா, நிறைய பேர் மேபி பார்க்குறவங்க நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக இத்தனை பேர் எதுக்கு கவர் பண்ணுறாங்க அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு happiest moment in my life, என்னோட லவ் ஆஃப் my life Tharini கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன். ஸோ அது வந்து என்னோடய ஃபேமிலி எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே I consider them and you as my family. அதுக்காக தான் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணேன். வர டிசம்பர் 8ஆம் தேதி is our wedding Guruvayur கோவிலில். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக எல்லாரோடையும் பிளெஸிங்ஸ் தேவை. Thank you, thank you so much.
Thank you so much. And with that, I think it's safe to say நம்மளோட blessings இருக்குன்னா கண்டிப்பா நம்மளோட அஃபெக்ஷன்ஸும் இருக்கும். அண்ட் எங்கெங்க அஃபெக்ஷன் இருக்கோ அங்க நல்ல ஒரு கைத்தட்டல் இருக்கும். Let's extend our heartfelt blessings and of course affection to the couple and their families. Ladies and gentlemen, with that, we'd like to invite our guests to please join us and of course commemorate this event with a lot of pictures. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து இந்த மேடையில நிறைய அழகான காட்சிகள் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கு. Starting off with our friends and families blessing the lovely couple, and of course with that நம்ம ஏற்கனவே அவங்களோட ஒரு சின்ன டீசர் கேட்டாச்சு. அமிர்த வர்ஷினி நம்மளுக்காக ஒரு இசை மழை பொழிய போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். In fact, when we talk of music itself, ladies and gentlemen, today is an absolutely special one because leading Amrita Varshini, I have to say, is, when we talk about flute, அதுவும் சென்னையில, சவுத் இந்தியால அப்படின்னா Amrita Varshini's name is number one on the list for being a solo flutist in the South Asian Symphony Orchestra. அது மட்டும் இல்ல, இந்த மேடையில இருக்கிற ஒவ்வொருத்தருமே they have graced multiple stages all around the world. They have had the fantastic opportunities of playing along and setting music to the stalwarts of not just the industry giants, but also international giants. Ladies and gentlemen, for a spectacular musical journey ahead, we have Amrita Varshini. நல்ல ஒரு கைத்தட்டலோட I'd like to extend our heartfelt invitations. Along with that, நீங்க வந்து music கேட்டுட்டீங்க. We've already got a sampling of how amazing the music is. But let me also tell you of the other half, which is her sibling, Lydian Nadaswaram. He is absolutely amazing when it comes to the piano. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நியூஸ்ல வந்து the siblings have been creating history. But அப்படிப்பட்ட ஹிஸ்டரிக்கான இன்னொரு feather in the cap அப்படின்னே சொல்லலாம். They are working on creating music for the Thirukkurals. நம்ம எல்லாரோட மனசுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமா இருந்த அந்த ஒரு திருக்குறளுக்கு they are creating music. In fact, ஒவ்வொரு திருசிங் our happy couple and their fantastic families. Please join me as we welcome Amrita Varshini with a nice round of applause. Let the celebrations begin. Check, check. Our families are ready to be wished and blessed. Our couple is all set ready. So audience எங்களோட friends, நண்பர்கள், family members எல்லாருமே நான் வந்து couple wish பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much for joining us. We'd love to invite you to join us on stage as well to bless the happy couple.
போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர்த்தற்று.
புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அத்தில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு, என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும்.
மனைத்தக்க மாண்புடையளாகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனை மாட்சியில்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை என்னை மாட்சி தாயினும் இல். மனைத்தக்க மாண்புடையளாகித்தற் கொண்டான் வளைத்தக்காள் வாழ்க்கை துணை. இல்லதென் இல்லவள் மாண்பானாலுள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. பெண்ணிற்பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். தெய்வம் தொழாள் ஆ ஆ ஆ.
தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். சொற்காத்து சோர்விலாள் பெண். மனைத்தக்க மாண்புடையள்ளாகித்தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனை மாட்சியில்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை என்னை மாட்சி தாயினும் இல். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றார் பெரும்பெறுவர் பெண்டீர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. மங்களம் என்ப மனை மாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. நன்கலம் நன்மக்கட்பேறு. மனைத்தக்க மாண்புடையல் ஆகித்தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனை மாட்சியில் ஆள் கண் இல்லாயின் வாழ்க்கை ஏனை மாட்சி தாயினும் இல். மனைத்தக்க மாண்புடையளாகித்தற்கொண்டான் வளைத்தக்காள் வாழ்க்கை துணை.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினுமத்தே துணை, தேரினுமத்தே துணை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அழுக்காறு உடையான் கண் ஆட்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லான் கண் உயர்வு. அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லான் கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து, ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு பொல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார், பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினுமத்தே துணை, தேரினுமத்தே துணை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லோரும் எள்ளப்படும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலின் தீது, நட்டார்கண் செய்தலின் தீது. பல்லார் முனிய பயனில சொல்லுவார் எல்லோரும் எள்ளப்படும். நயனீலன் என்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் முறை. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லின்.
சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லின் பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட்பதடியனல் மகனெனல் மக்கட்பதடியனல். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லோரும் எள்ளப்படும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார் கண் செய்தலின் தீது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும் பயனாயும் அறிவினார் சொல்லால் பெரும் பயனில்லாத சொல். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லீர் பயனிலா சொல் சொல்லீர் பயனிலா சொல். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லோரும் எள்ளப்படும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலின் தீது நட்டார்கண் செய்தலின் தீது. பல்லார்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.